சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்பமார்களுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். லொக்கேஷனை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஐயனோட புனிதமான அன்னதான திருப்பணி பொருட்கள் இருக்கக்கூடிய புனிதமான ஒரு இடத்துல இருக்கிறோம். ஸோ தயவு செஞ்சு இந்த லொக்கேஷன் ஒருக்க சுற்றி பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம ஐயன் நம்மளோட சபரிமலை சேவகர்கள் சன்னதி மூலமாக ஜனவரி ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய மூன்று தேதிகளுக்கு புனிதமான முறையில் அன்னதான திருப்பணி நிகழ்த்த உள்ளார். சரிங்களா? அந்த அன்னதான திருப்பணி குறித்த என்டையர் டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் நிறைய அப்டேட்ஸ் இருக்குது உங்களுக்காக. அன்னதான திருப்பணி எந்தெந்த லொக்கேஷன் நடக்க போதிலேருந்து ஆரம்பித்து எந்தெந்த லொக்கேஷனில் உள்ளவங்க யாரை காண்டாக்ட் பண்ணணும், தென் நம்ம முதல்ல சொன்ன சில விஷயங்களில் இப்போ சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் இருக்குது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், எந்தெந்த லொக்கேஷனில் அன்னதான திருப்பணி செய்ய போகிறோம் அப்படின்னா, அதாவது நம்ம அன்னதான திருப்பணியோட துவக்கத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது கார்த்திகை ஒன்றில் பார்த்தீங்கன்னா நான்கு இடங்களில் பிரம்மாண்டமான முறையில் அன்னதான திருப்பணி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இந்த டைம் ஐயனோட ஆசையோட நான்கு இடங்களில் ஐந்து இடங்களில் ஒப்பற்ற முறையில் அன்னதான திருப்பணி செய்ய போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு Location பெருவழி பாதையில் உள்ள காளகட்டி சிவன் கோயில். காளகட்டி சிவன் கோயில் பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ காளகட்டி சிவன் கோயிலோட அவங்களோட அன்னதான கூடத்தில் தான் நமக்கு அன்னதானத்துக்கான பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ காலையில் ஒன்பது மணிலேருந்து ஆரம்பித்து மத்தியானம் மூணு மணி வரைக்கும் நம்மளோட அன்னதான திருப்பணி புனிதமான முறையில் அங்கே நிகழும். ஸோ ரெண்டாவது Location அழுதா. அதாவது காளகட்டியிலேருந்து நம்ம அழுதமலை நோக்கி போகக்கூடிய அந்த பைபாஸ் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைபாஸ் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அன்னதான கூடம் இருக்குது. அந்த அன்னதானம் கூடத்துலேயும் நமக்கு அன்னதானம் பண்ணுறதுக்கான அனுமதி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அங்கே எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் கண்டினியூஸாக உங்களுக்கான அன்னதான திருப்பணிகள் நடைபெறும்.
தென் மூணாவது Location எந்த இடம் அப்படின்னா எரிமேலி. ஸோ எரிமேலி சாஸ்தா கோவில் இருக்குது பார்த்தீங்களா? எரிமேலி சாஸ்தா கோவிலேருந்து நீங்கள் சாஸ்தாவை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் பின்பகுதி வழியாக தான் வர முடியும். அப்படி பின்பகுதி வழியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் ஜஸ்ட்டு திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாடி பில்டிங் ஒன்று இருக்கும். அந்த மூணு மாடி பில்டிங்கில் தான் நம்ம அன்னதான திருப்பணி செய்ய போகிறோம். ஸோ எரிமேலியில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அன்னதான திருப்பணி ஜனவரி ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய மூன்று தேதிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் அன்னதான திருப்பணி நிகழும். ஸோ தாராளமாக வந்து கலந்துக்கலாம். இந்த நான்காவது இடம் எரிமேலியிலிருந்து பிஃபோராக ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர் முன்னாடி இருக்கக்கூடிய விழிக்கந்தோடு அப்படின்ற ஒரு அன்னதான கூடம். சரிங்களா? கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா நீங்கள் இந்த பகுதியை கிராஸ் பண்ணி தான் போவீங்க. அதர் லொக்கேஷன்லேருந்து வர்றவங்க அந்த பகுதி வழியாக வரமாட்டாங்க. நிறைய சுவாமிமார்கள் அந்த பகுதி வழியாக பாத யாத்திரைலாம் நடந்து வராங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால, அதாவது கடந்த முறை நம்ம நிலக்கல் அன்னதான திருப்பணி செய்ய முயற்சி செஞ்சு நம்ம கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் ஐயனா பார்த்து நம்ம கை கொடுத்த இடம் தான் அந்த விழிக்கந்தோடு அன்னதான கூடம். அங்கேயுமே கடந்த முறை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புனிதமான முறையில் அன்னதானம் சாப்பிட்டாங்க. ஸோ அதனால இந்த தடவை அங்கேயும் பண்ணணும் அப்படின்ற ஒரு முயற்சியோட நம்ம அங்கேயும் பண்ணுறோம். ஸோ அங்கே விழிக்கந்தோடு அப்படின்ற அன்னதான கூடத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஆரம்பித்து நைட்டு பத்து மணி வரைக்கும் தொடர்ந்து அன்னதான திருப்பணி நிகழும். தென் அஞ்சாவது இடம் நிலக்கல். நிலக்கல் அன்னதான திருப்பணியை பொறுத்தளவு நம்ம நிலக்கல்ல போய் ஒரு குறிப்பிட்ட இடத்துல சமைக்க போகிறதில்ல. விழிக்கந்தோடு அப்படின்ற அன்னதான கூடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே சமைச்சு டிரான்ஸ்போர்ட் மூலமாக, அதாவது இந்த டைம் பார்த்தீங்கன்னா தோஸ்து பிக்கப் இது போன்ற வாகனங்கள் நான்கு வாகனங்கள் வருது அன்னதான திருப்பணிக்கு. ஸோ இந்த வாகனங்களில் தான் சாப்பாடு ஏற்றிட்டு போய் நம்ம நிலக்கல்ல கொண்டு போய் கொடுக்க போகிறோம். சரிங்களா? நம்ம லாஸ்ட் டைம் போட்டிருந்த வீடியோவில் சொல்லியிருப்போம் நிலக்கலுக்கு அருகிலே நம்ம சமைக்க போகிறோம்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இடத்துல என்னென்னா ஒரு பெரிய பாலிடிக்ஸே நிகழுது. அதாவது எரிமேலியை தாண்டி கொஞ்சம் இன்னர் சைடு நிலக்கலை ஒட்டி போக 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 என்ன ஆகுது அப்படின்னா மனிதர்கள் மனிதர்களாக இருக்க மாட்டேன்றாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வியாபாரியாக மாற ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது புனிதமான முறையில் நம்ம அன்னதான திருப்பணி செய்யணும்னு நினைக்கிறோம். ஃபஸ்ட்டு திருவிதாங்கூர் தேவஸ்வம் போர்டு நமக்கு அனுமதி கொடுக்கல. சரிங்களா? தென் அப்புறமா அதுக்கு நியர்பையில் இருக்கக்கூடிய பிளேஸில் நம்ம அன்னதான திருப்பணி செய்யலாம்னு சொல்லிட்டு ரெண்டு மாதமாக சில சாமிகளை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க வந்து அந்த அன்னதான கூடத்துக்கு, அதாவது அவங்களோட இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எந்த விதமான இதுவுமே சொல்ல, எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லவே இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஒரு பீரியடில் அவங்கள நேரில் போய் பார்த்து பேசலான்னு போகும்போது தான் தெரிய வருது என்ன அப்படின்னா, மூன்று நாட்கள் அன்னதான திருப்பணி செய்கிறதுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ஐயப்பா இப்படி சொல்கிறீங்க, நம்ம வெறும் மூணு நாள் தான் பண்ண போகிறோம், அதுவும் அன்னதான திருப்பணி செய்ய போகிறோம் ஐயப்பா, நமக்கு மீதி கன்ஃபார்மான அந்த மூன்று இடங்கள்ல ஒரு ரூபா கூட அவங்க கேட்கல ஐயப்பா, புனிதமான முறையில் நமக்கு இடம் கொடுக்குறாங்க, எலக்ட்ரிசிட்டி கொடுக்குறாங்க, வாட்டர் எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க ஐயப்பா, அந்த மாதிரி தான் அவங்க பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஒரு மினிமம் அமௌண்ட்டை எதிர்பார்த்தீங்கன்னா நாங்களால் கொடுக்க முடியும் சாமி. ஸோ நம்ம யாருமே ஒரு மிகப்பெரிய பணக்காரரோ கோடீஸ்வரர்லாம் பண்ணலை. நம்மளை மாதிரி சாதாரணமான மிடில் கிளாஸ் சுவாமிகள் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது நூறு ஐநூறு ஆயிரம் அப்படின்னு கொடுத்த சேர்ந்த தொகை, இந்த தொகை எக்காரணம் கொண்டும் ஒரு ரூபா கூட தவறான வழியில பயன்படுத்த முடியாதையப்பா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெளிவுபடுத்திட்டோம். தென் அப்புறமா நிறைய இடங்களை சர்ச் பண்ணாயப்பா, நிலக்கலை ஒட்டி போக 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 நான் சொன்ன மாதிரி ஒரு வியாபார ஸ்தலமாக தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் பசி அப்படின்ற ஒரு வழி எந்த இடத்துல ரொம்ப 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 அதிகமாக இருக்குது அப்படின்னா நிலக்கல்ல தான். ஸோ அந்த ஒரு காரணத்தினால நம்மளால் அதை விட்டு கொடுக்க முடியாது பார்த்தீங்களா. ஸோ அதனால தான் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த டைம் மூணு வாலண்டரிஸ் அவங்களோட வாகனங்களை, அதாவது பிக்கப் தோஸ்த் படா தோஸ்த், சரிங்களா, இந்த வாகனங்கள் எல்லாம் ஒன்லி டீசல் மட்டும் போட்டு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நமக்கு பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ புனிதமான முறையில் அந்த மூணு வாகனங்கள் மூலமாக, சாரி மன்னிக்கணும், நாலு வாகனம், இப்போ ரீசெண்டாக இன்றைக்கி ஒரு வாகனம் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ நாலு வாகனம் மூலமாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கண்டினியூஸாக நிலக்கல்ல போய் அன்னதான திருப்பணி செய்ய போகிறோம். ஸோ நிலக்கல்ல நம்ம அன்னதான திருப்பணி ரெண்டு ஆப்ஷனாக வச்சுருக்கோம். என்ன அப்படின்னா, நம்ம பிளேட்ஸ் அங்கேயே கொடுத்து டேரெக்டாக சாப்பாடு கொடுக்குற மாதிரி ஒரு ஆப்ஷன், சரிங்களா. அதில் எதுவும் இஷ்யூ இருந்தால் கூட நம்ம என்ன பண்ணிடலாம்னா பார்சல் பார்சலாக கட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். நான் முன்னாடி சொன்ன நாலு இடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, காளைகட்டி சிவன் கோயில், தென் அழுதை அன்னதான கூடம், தென் எரிமேலி அன்னதான கூடம், விழிக்கந்தோடு அன்னதான கூடம். இந்த அன்னதான கூடத்தில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கை வசதியுடன் கூடிய சாப்பிடும் இடம் இருக்குது, சரிங்களா. ஆனால் நிலக்கல்ல மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம இது மாதிரி பை டிரான்ஸ்போர்ட் மூலமாக தான் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். ஸோ அதனால் கண்டிப்பான முறையில் ஐயனோட ஆசையோட புனிதமான முறையில் நம்மளோட அன்னதான திருப்பணி சீரும் சிறப்புமாக நிகழும், சரிங்களா. ஸோ அஞ்சு இடத்துல அந்த அன்னதான திருப்பணி செய்யப்படும் ஐயனோட ஆசையோட. இந்த நேரத்தில் உங்களுக்கு இன்னும் சில விஷயங்களை நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன். இந்த டைம் நம்ம அன்னதான திருப்பணிக்காக நம்ம பிளான் எவ்வளோ அப்படின்னா, இந்த மூன்று நாட்களில் மட்டும் ஆறாயிரம் கிலோ அரிசி பிளான் பண்ணியிருக்கோம். அதாவது அரிசி மட்டும் ஆறாயிரம் கிலோ. ஸோ அப்போ வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா more than five thousand K G, அதாவது ஐயாயிரம் கிலோவுக்கு மேலே நம்ம வெஜிடபிள்ஸ் வாங்கியிருக்கிறோம். Then nearly six thousand K G கிட்ட நம்ம அரிசி வாங்கியிருக்கிறோம் அந்த மூணு நாள் அன்னதான திருப்பணி செய்கிறதுக்காக. தென் அதே மாதிரி பலசரக்கு ஜாமான்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டன், ஒரு ஆறாயிரம் கிலோ வரைக்கும் பலசரக்கு ஜாமான்களும் வாங்கியிருக்கோம். நம்மளோட நோக்கம் ஜனவரி ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய மூன்று தேதிகளுக்கு வரக்கூடிய சுவாமிமார்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு வேளை உணவாவது அவங்களுக்கு வயிறார கொடுக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான். ஸோ அந்த நோக்கத்தோட புனிதமான முறையில் போகிறோம். ஐயன் நம்மளை வழி நடத்துகிறார், சரிங்களா. ஸோ இதில் ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும் இருக்குது ஃபுட் மெனுவில், அது என்ன அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். ஸோ இந்த டைம் நம்ம நிகழ்த்தக்கூடிய அன்னதான திருப்பணி எவ்வளோ பிரம்மாண்டமான முறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதில் நம்ம ஃபுட் மெனுவில் எல்லா இதுலையுமே கேசரி அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆட் பண்ணியிருந்தோம். ஃபுட் ப்ளஸ் கேசரி. கேசரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம முத முதல்ல அன்னதான திருப்பணி செய்ய ஆரம்பிச்சிலேருந்தே ஒரு ஸ்வீட் கொடுக்கணும், தென் ஃபுட் கொடுக்கணும், ஒரு கூட்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம மெனு செட் பண்ணியிருப்போம். நம்ம இந்த முறையும் அதே மாதிரி தான் ஃபுட் மெனு செலக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லா உணவோடையுமே ஒரு ஸ்வீட் இருக்கும், சாப்பாடு இருக்கும், தென் கூட்டு இருக்கும். ஸோ இப்படி தான் ஃபுட் மெனு செலக்ட் பண்ணியிருந்தோம், சரிங்களா. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நம்ம அன்னதான திருப்பணிக்கான திருப்பணிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா கார்த்திகை ஒன்றாந்தேதியிலேருந்து துவங்கப்பட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளோட அனைத்து டிஸ்ட்ரிக்ட்லேருந்துமே பார்த்திங்கன்னா பொருட்களாக கலெக்ட் பண்ணுறது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி கார்த்திகை ஒன்றாந்தேதியுமே பணமாக திருப்பணி செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நம்ம சன்னதியோட அஃபிஷியல் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்து அவங்களுக்கு பணமாக திருப்பணி செய்ய சொன்னோம். ஸோ ரியாலிட்டி என்ன அப்படின்னா டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் நம்ம பொருட்களாக கலெக்ட் பண்ணோம். ஸோ நம்ம அன்னதான திருப்பணிக்கு தேவையான பாதிக்கு பாதி பொருட்கள் கலெக்ட் ஆயிடுச்சு, சரிங்களா. ஒரு லிஸ்ட் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, இப்போ அதில் பாதிக்கு பாதி பொருட்கள் கலெக்ட் ஆச்சு. தென் மீதி உள்ள பொருட்களை நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்றப்ப நம்ம மதுரையில் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய சுவாமிமார்களை அணுகி ஸோ அவங்க மூலமாக ஒரு ஹோல்சேல் டீலர் சாமியை நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்தோம். ஐயப்பா இது மாதிரி நம்ம புனிதமான முறையில் அன்னதான திருப்பணி செய்கிறோம், ஸோ அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். சுவாமியுமே கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா முதல்ல ஒரு எஸ்டிமேஷன் சாமி போட்டு பார்த்தாங்க. போட்டு பார்த்துட்டு சுவாமி சொன்ன விஷயம் என்னென்னா, ஒரு எட்டு டு பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் ஆகும் ஐயப்பா நீங்கள் கொடுத்த அந்த எல்லா பொருட்களும் வாங்குறதுக்கு, வித்தவுட் அரிசி. சரிங்களா? அரிசி அவங்ககிட்ட கேட்கல, அரிசி கேட்காம மற்ற பலசரக்கு சாமான்கள் வாங்குறதுக்கு ஒரு எட்டு டு பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் ஆகும் ஐயப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதில் இன்னொரு ரியாலிட்டி என்ன அப்படின்னா, நமக்கு அன்னதான திருப்பணிக்காக கலெக்டான தொகை நம்ம சன்னதி மூலமாக இந்த வருஷம் அன்னதான திருப்பணி கலெக்டான தொகை எவ்வளோ அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் கலெக்ட் ஆயிருந்துச்சு ஐயப்பா. அதே மாதிரி நம்மளோட கடந்த ஆண்டுகள் நம்ம பண்ண அன்னதான திருப்பணியில் உள்ள மீதி தொகை இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒரு ரெண்டரை லட்ச ரூபாயிலேருந்து மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் இருக்குது. ஸோ நம்மளோட அப்ராக்சிமேட் எஸ்டிமேஷன் எவ்வளோன்னா எட்டு லட்ச ரூபாய் தான் மொத்தமே நம்மளோட கையிருப்பு இருக்குது. ஆனால் அரிசியை சேர்க்காம பலசரக்கு ஜாமான்கள் மட்டும் எவ்வளோ வாங்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா எட்டு டு பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம என்ன முடிவெடுத்தோம் அந்த சுச்சுவேஷனில் அப்படின்னா, நம்ம அன்னதான திருப்பணியில் சில விஷயங்களை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். அந்த டைம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு அப்படின்னா மாஸ்டர் சாமிகிட்ட கன்சிடர் பண்ணோம். ஐயப்பா இந்த மாதிரி வந்து இவ்வளோ காஸ்ட்டு சொல்கிறாங்க, நம்மக்கிட்ட இவ்வளோ தான் பட்ஜெட் இருக்குது, ஸோ அப்போ எதை குறைக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்ன சஜஷன் என்ன அப்படின்னா, ஐயப்பா நம்ம கேசரி போடுறோம்ல சாமி, இந்த கேசரிக்கு வாங்கக்கூடிய அந்த பொருட்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியான பொருட்கள் தேவைப்படும். எக்ஸாம்பிள் நெய் ஆகட்டும், முந்திரி ஆகட்டும், அதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆயில் ஆகட்டும், இது எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் எப்போ. ஸோ இதனால தான் அன்னதான திருப்பணி பொருட்கள் அதை வாங்கக்கூடிய தொகை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதோடு என்ன முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னா எப்போ, எரிமேலி, நிலக்கல் இந்த ரெண்டு பகுதிகள்லையும் பார்த்தீங்கன்னா கேசரி இல்லாமல் ஒரு கொட்டேஷன் நம்ம மாஸ்டர் சுவாமிகிட்ட கலெக்ட் பண்ணி தென் அதை நம்ம ப்ராசஸ் பண்ணோம். ஸோ அதில் அவங்க சொன்ன எஸ்டிமேஷன் ஒரு நாலு டு அஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ளே ஆகும் எப்போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தென் நேரில் பார்த்தே நம்ம போய் அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணோம் மதுரையில். ஸோ அது ஒரு அற்புதமான நிகழ்வு. கண்டிப்பாக நம்ம அன்னதான திருப்பணி குறித்து பேசும்போது ரொம்ப டீட்டெயிலாக அதை பற்றி சொல்கிறேன் எப்பா. உண்மையிலே ஐயனோட ஆசையோட நிறைய நல்ல உள்ளவங்களோட சப்போர்ட் நமக்கு கிடச்சிட்டே இருக்குது அப்படின்றதுக்கு இந்த மதுரையில் நடந்த அந்த பர்ச்சேஸ் வந்து ஒரு மிகப்பெரிய சான்றாக இருக்கும். ஸோ இந்த டைம் அதை பற்றி நம்ம பேச வேண்டாம்னு நினைக்கிறோம் எப்பா. ஸோ அப்போ அன்னதான திருப்பணிக்கான பொருட்களாக மட்டுமே நம்ம நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே, அதாவது பலசரக்கு ஜாமான்கள் மட்டும் வாங்கியிருக்கோம் எப்பா. அதை தாண்டி அரிசி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் ஆயிடுச்சு ஐயப்பா. ஸோ இது மட்டுமே போதுமானது. இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு ஒரு சார்ஜ் இருக்குது. தென் அங்கே போன பிறகு பார்த்தீங்கன்னா சிலிண்டருக்கு ஆகக்கூடிய சார்ஜஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. தென் அதர் எக்ஸ்பென்சஸ், அங்கே ஆகக்கூடிய இதர செலவுகள்னு சில விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதெல்லாம் இருக்குது. அதனால் கையிருப்பு தொகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட தொகை ஒரு ஒன்றரை லட்சம் டு ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம கையிருப்பு வச்சுருக்கிறோம். இதை வச்சு அன்னதான திருப்பணி நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு ஐயப்பா. ஸோ நம்ம அன்னதான திருப்பணியை பொறுத்தளவு நம்ம ஐந்து இடத்துல அன்னதான திருப்பணி செய்கிறோம் பார்த்தீங்களா இப்போ. இல்லை காளகட்டி சிவன் கோயில், அழுதை, இந்த ரெண்டு இடங்கள்ல மட்டும் எப்படின்னா ஃபுட் மெனுல எந்த சேஞ்சஸுமே இருக்காது. ஸோ அழுதைக்குள்ள ஃபுட் மெனு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக நான் அதையுமே என்ன பண்ணுறேன்னா புதுசாக இன்னொரு போஸ்ட் போகிறேன் ரீசெண்டாக உள்ள அப்டேட்ஸ் எல்லாமே. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அழுதையிலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேசரி ஒரு சாப்பாடு தென் கூட்டு இது மாதிரி இருக்கும். காலக்கட்டிலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட்டு சாப்பாடு கூட்டு இந்த மாதிரி இருக்கும். மீதி இருக்கக்கூடிய அந்த மூன்று இடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, எரிமேலி, விழிக்கந்தோடு, நிலக்கல். இந்த இடத்துல மட்டும் நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா சாமி, வர்றவங்களுக்கு வயிறார தரமான உணவு கொடுக்கலாம். ஸோ அந்த ஸ்வீட் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த ஸ்வீட் அப்படின்ற ஒரு விஷயத்தை கட் பண்ணதுனால கிட்டத்தட்ட நமக்கு மூணுலேருந்து மூன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் பொருள் வாங்க வேண்டிய செலவு குறைஞ்சிது. ஸோ இதான் ரியாலிட்டி. நான் அந்த ரியாலிட்டி உங்களுக்கு சொல்லிட்டேன் இப்போ. நல்லது பகவானே. ஸோ நம்ம எடுத்திருக்கக்கூடிய முடிவு இதுதான் எப்பா. ஸோ அதே மாதிரி இன்னொரு முக்கியமான சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கோங்க எப்பா. நீங்கள் இந்த வீடியோ யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளோட அன்னதான கூடம் இருக்குது பார்த்தீங்களா, நான்கு அன்னதான கூடம். இந்த அன்னதான கூடத்தோட Location எல்லாத்தையுமே நான் பின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ தயவு செஞ்சு அதை பாருங்கள். அந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை கிளிக் பண்ணிட்டீங்கனாலே கூகுள் மேப் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிரும். டைரக்ஷன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த லொக்கேஷனில் வந்து நம்மளோட ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது எல்லாமே முக்கியமான லொக்கேஷன்ஸ் தான். நீங்கள் ஜஸ்ட் அங்கே வந்தாலே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எரிமேலிக்கு வந்துட்டாலே எரிமேலி அன்னதான கூடத்தை ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அதை கிராஸ் பண்ணி தான் நீங்கள் போக முடியும். அதே மாதிரி தான் காளைக்கட்டியும். காளைக்கட்டி சிவன் கோயிலோட அன்னதான கூடத்தில் தான் போகிறதுனால உங்களுக்கு எந்த இஷ்யூமே வராது, உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ அழுதையுமே அதே மாதிரி ஒரு இடம் தான். இந்த விழிக்கந்தூர் அப்படின்ற பகுதிக்கு வர்றவங்க வேணால் கொஞ்சம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர் வழியாக வர்றவங்க கண்டிப்பாக அதை கடந்து தான் போகணும். ஸோ அப்போ உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. சப்போஸ் எரிமேலியிலேருந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதர் சோசியல் மீடியா மூலமாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் போய் சபரிமலை சேவகர்கள் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள், ஒரு யூடியூப் சேனல் வரும். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இருக்கும். அதில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஒன்று இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா என்டையர் டீட்டெயில்ஸுமே அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி எந்தெந்த லொக்கேஷனில் இருக்கிறவங்க எந்தெந்த அட்மினை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு டீட்டெயிலும் கொடுக்குறேன். ஒருவேளை அன்னதான திருப்பணியில் நீங்கள் நேரில் வந்து சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த அட்மினில் காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்கள கைட் பண்ணுவாங்க. ஸோ நிகழப்போகிற அன்னதான திருப்பணி குறித்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அன்னதான திருப்பணி நம்ம ஐயன் நம்ம மூலமாக நிகழ்த்தக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு அன்னதான திருப்பணி. ஸோ ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக நிறைவாக இருக்குது. உங்கள்கிட்ட இந்த நேரத்தில் இன்னும் சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஏன்னா இப்போ ஜஸ்ட் நான் கொஞ்ச நேரத்துக்கு இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, இந்த டைமில் நிகழ்ந்த ஒரு அற்புதம். சரிங்களா? அதாவது இந்த அன்னதான திருப்பணி நெருங்க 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 மனதளவுலேயும் சரி என்னோட எண்ணங்கள் அளவுலேயும் சரி சில ஒரு விஷயங்கள் தோணிகிட்டே இருக்கும். எப்படி இதை சமாளிக்க போகிறோம், எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தோணிகிட்டே இருக்கும். அதாவது இந்த அன்னதான திருப்பணி துவங்கினதுலேருந்தே பார்த்தீங்கன்னா எப்போ என்னோடய தூக்கமே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் டெய்லியுமே இருக்கும். எப்படி பார்த்தாலுமே நைட்டு தூங்குறதுக்கே ஒரு ரெண்டு மணி மூணு மணி ஆயிரும். ஏன்னா கண்டினியூஸாக நிறைய டேட்டாஸை வந்து அப்படியே சிம்பிளிஃபை பண்ண வேண்டியிருக்கு பார்த்தீங்களா. அதாவது இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ தொண்ணூத்தஞ்சு வாலண்டரி வர்றாங்க பார்த்தீங்களா. இப்போ அந்த தொண்ணூத்தஞ்சு வாலண்டரிக்கும் திருசாமியை மட்டும் தான் தெரியும். அப்போ திருசாமிக்கு கால் பண்ணி பேசுவாங்க, அவங்களுக்கு ரிப்ளை பண்ணணும். தென் அப்புறமா நம்ம அன்னதான கூடம், ஸோ மற்ற எல்லா லொக்கேஷனையும் ஃபாலோ பண்ணணும், அன்னதான திருப்பணி பொருட்களை ஃபாலோ பண்ணணும். தென் பணமாக திருப்பணி செய்வாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுறது, அவங்களுக்கு கால் பண்ணுறது, தென் டவுட்ஸ் கேட்பாங்கல்ல, அவங்கள ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அப்படியே கொஞ்சம் அப்படியே போயிட்டே இருந்தது. ஸோ இது எல்லாத்தையுமே நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் நான் இப்போ பண்ணோம். ஏன்னா நம்மளை வழி நடத்திட்டு இருக்கிற ஐயன் தான் பார்த்தீங்களா. டெய்லியுமே மூணு மணி நேரம் தூங்கினாலுமே இந்த தேக பலத்தை ஐயன் கொடுத்துருக்காரு சாமி. ரொம்ப சந்தோஷமாகவே என்னோடய வேலைகள் எல்லாத்தையுமே பண்ணேன். என்னோடய மனசுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரியான சில விஷயம் அப்படின்னு என்னென்னா, அன்னதான திருப்பணியில் வந்து அந்த கேசரியை கம்மி பண்ணல. இப்போ அந்த நிகழ்வு உண்மையிலே எனக்கு ரொம்ப மனசளவில் கொஞ்சம் பாதிப்பாக இருந்தது. அது ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அந்த முடிவை எடுத்தாங்க. இப்போ என்னென்னா, நம்ம முத முதல்ல அன்னதான திருப்பணி துவங்கினதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க ஒரு பேட்டர்ன். அந்த பேட்டர்னில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ஒரு கட்டாயத்தில் தள்ளப்படுறோம். ஏன்னா நம்ம நினச்சிருந்தா நமக்கு அஞ்சாவதாக வந்தது தான் அழுதை அன்னதான கூடம், அதுலேயுமே ரொம்ப சந்தோஷத்தோடு அதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கிட்டோம். ஏன்னா நம்ம நம்பர் ஆஃப் அன்னதான கூடத்தை கூட்ட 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 பயன்பெறக்கூடிய சுவாமிமார்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகும். அவங்களுக்கு வயிறார உணவு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதை கூட்டுறதுனால ஆப்வியஸ்லி என்ன ஆகுது அப்படின்னா எக்ஸ்பென்சஸ் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருது. ஸோ அடிப்படையாக சுவாமிகளுக்கு கொடுக்க வேண்டியது உணவு. அந்த உணவை தரமான முறையில் கொடுக்கலாம். ஸோ அப்போ இது எக்ஸஸ் தானே, நம்ம அவங்களுக்கு கேசரி கொடுக்குறோம், ஸோ அந்த எக்ஸஸை மட்டும் கட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தேன். தென் அதுக்கப்புறமாவே பார்த்தீங்கன்னா டெய்லி டெய்லியுமே இவ்வளோ அமௌண்ட் இருக்குது, இதை வச்சு நம்ம எங்கெங்கெல்லாம் டேலி பண்ணணும். ஏன்னா வரக்கூடிய வாகனங்களுக்கு நிறைய பேர் வந்து வாலண்டியராக தான் வராங்க. மினிமம் அவங்களுக்கு பெட்ரோலாவது போடணும், டீசலாவது போடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதுக்கெல்லாம் டேலி பண்ணிக்கிட்டே வரேன். என்ன பாத்திரங்கள் எடுக்கணும், சிலிண்டருக்கு நம்ம ரெண்ட் கொடுக்கணும். தென் இந்த மாதிரி மாஸ்டர் சுவாமிகளும் பார்த்தீங்கன்னா ஐயனோட ஆசையோட நிறைய சுவாமிகள் புனிதமான முறையில் திருப்பணி செய்ய வராங்க. ஆனால் சிலருக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அவங்களுக்கு உரிதான சம்பளத்தை நம்ம கொடுக்குறோம். ஸோ அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது இதெல்லாம் அப்படியே டேலி பண்ணிக்கிட்டே இருப்பேன். நம்மகிட்ட இவ்வளோ அமௌண்ட் இருக்குது, ஸோ இதை வச்சு என்னென்ன பண்ண போகிறோம், என்னென்ன செய்ய போகிறோன்னு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லணும்னா இப்போ இப்போ வரைக்குமே நம்ம வாகன போக்குவரத்துக்காக மட்டும் நம்ம செலவிடக்கூடிய தொகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் வரும் அப்படின்றது என்னோட அப்ராக்சிமேஷன். சரிங்களா? அப்புறம் நம்மகிட்ட இருக்கக்கூடிய தொகை எவ்வளோ அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். ஸோ அப்போ அதர செலவுகள் இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்திரங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு, வாடகை கொடுக்கணும். தென் அப்புறமா அன்னதான கூடத்தில் பார்த்தீங்கன்னா சிலிண்டர்ஸ் எடுப்போம்ல, அந்த சிலிண்டருக்கு வாடகை கொடுக்கணும். ஒரு கமர்ஷியல் சிலிண்டரோட ரேட் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு அன்னதான கூடத்துலையும் மினிமம் பத்து சிலிண்டராக தேவைப்படுது. நம்ம நான்கு அன்னதான கூடத்தில் திருப்பணி நிகழுது. அப்போ நாற்பது டு ஐம்பது சிலிண்டர் வரைக்கும் நம்ம கன்சியூம் பண்ணுவோம். ஸோ அதுக்காக பணம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் விஷயங்கள்லாம் அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது சில நேரங்களில் தோணிகிட்டே இருக்கும், எப்படி பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம், எப்படி எப்படி எப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பேன். எப்போ அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஜஸ்ட்னா ஒரு ஐயன் மூலமாக அற்புத நிகழ்ச்சி இப்படி யோசிச்சுட்டே இருக்கிறேன். சரி ஒரு வீடியோ பதிவு போட்டு சுவாமிகளுக்கு அன்னதான திருப்பணி கொடுத்து எல்லாமே சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் எப்பா ஒரு சாமி, நம்ம திருச்சியை சேர்ந்த சாமி அட்மின் சாமி கால் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் எப்பா அப்படின்னா, எப்பா இது மாதிரி என்னோடய சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா எப்போ அன்னதான திருப்பணிக்காக ஒரு நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன், எப்பா எந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ உண்மையிலே அப்பா இங்கே தான் இருக்கியாப்பா அப்படின்ற மாதிரி உண்மையிலே தோணுச்சுங்க. எப்பா ரொம்ப சந்தோஷம் சாமி. ஸோ இந்த ஜிபே நம்பர் தான் எப்பா நீங்கள் அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி தகவல் சொல்லிவிட்டு மனசுக்கு அப்போ ஒரு நிறைவு கிடைச்சிது. அதாவது இதில் நம்ம மைண்டில் ப்ரெஷர் ஏற்றிக்கிறதுக்கோ டென்ஷன் ஏற்றிக்கிறதுக்கோ எதுவுமே கிடையாது. எல்லாமே ஐயன் முடிவு பண்ணிட்டாரு. அவர் முடிவு பண்ண அந்த பாதையில் நம்மெல்லாம் சந்தோஷமாக பயணிக்கலாம் அப்படின்ற ஒரு மன நிறைவு கிடைச்சிது சாமி.
ஸோ இந்த விஷயத்தையும் என்னோடய குடும்பமான என்னோடய சொந்தமான ஐயன் கொடுத்த உறவுகள் உங்கள் எல்லார்ட்டையும் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் அந்த விஷயங்கள் எல்லாமே. ஸோ தயவு செஞ்சு ஜனவரி ஏழு எட்டு ஒன்பது இந்த தேதிகளில் வரக்கூடிய சுவாமிமார்கள் யாராக இருந்தாலுமே சரி, அன்னதான திருப்பணி நல்லபடியாக வந்து கலந்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச சுவாமிகள்கிட்டையும் சொல்லுங்கள், இந்தந்த லொக்கேஷனில் அன்னதானம் நடக்குது, ஸோ கண்டிப்பான முறையில் வயிறார உணவு சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணுன்றவங்களுக்கு நம்ம பார்சல் கட்டி கொடுக்க கூட தயாராக இருக்கிறோம். ஏன்னா சபரிமலையில் இப்போ நிகழக்கூடிய அவலங்கள் என்னென்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால நம்ம எல்லாமே வெரைட்டி ரைஸ் தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து மேக்ஸிமம் ஒரு டுவெல் ஹவர்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் வரை கெட்டு போகாதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரியான ஃபுட்ஸ் தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்களுக்கு நம்ம பார்சல் கட்டி கொடுக்க கூட தயாராக இருக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் எரிமலையை தாண்டி நிலக்கல் ரீஜனில் ஏதாவது ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா கூட நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலான்னா, நிலக்கல்ல வரக்கூடிய அட்மின் சுவாமியோட நம்பரும் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன், அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இன்க்ளூடிங் நானுமே அந்த நிலக்கல் போர்ஷனில் தான் இருப்பேன். சரிங்களா? இப்போ அங்கே நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணீங்கன்ற பட்சத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷனுக்கே வந்து எத்தனை சுவாமிமார்கள் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் உணவு பொட்டலங்கள், அன்னதான பிரசாதம் உங்கள் கையில் வந்து டேரெக்டாக கொடுத்துருவோம் ஐயப்பா. சரிங்களா? ஸோ இப்படி தான் அந்த அன்னதான திருப்பணி நிகழப்போகுது. நல்லது பவானி, உங்கள் எல்லார்ட்டையும் பேசினது ரொம்ப சந்தோஷம். கடந்த ஒரு பத்து நாட்களாக பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிற யாருக்கும் ரிப்ளை பண்ண முடியலை. ஸோ அதுக்கு முதல்ல மன்னிக்கணும். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த அன்னதான திருப்பணி குறித்து. அன்னதான திருப்பணியில் வரக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி அதை பிரிக்கிறது ரொம்ப பெரிய வேலை. ஏன்னா நான்கு அன்னதான கூடத்துக்கு தேவையான பொருட்கள், இப்போ எக்ஸாம்பிள் மஞ்சள் ஒரு அஞ்சு கிலோ தேவைப்படுதுன்னா காளைகட்டிக்கு எவ்வளோ தேவை, எரிமேலிக்கு எவ்வளோ தேவை, விழிக்கந்தோடுக்கு எவ்வளோ தேவை, அழுதாக்கு எவ்வளோ தேவை, நிலக்கலுக்கு எவ்வளோ தேவைன்னு தனித்தனியாக பிரிக்கணும். அதை பிரித்து தான் பண்டல் பண்டலாக வச்சுருந்தா நீங்கள் வீடியோட ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா மொழியிலுமே ஏ வி ஆ அப்படிலாம் போட்டிருந்தோம்ல, அதோட அர்த்தங்கள் அதுதான். எப்போ ஸோ இப்படி பிரித்து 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 வைக்கிற ஒரு பெரிய வேலை இருந்துச்சு பார்த்தீங்களா? அதை பண்ணிட்டு இருந்தனால தான் உங்களுக்கு ஆன் டைமில் ரிப்ளை பண்ண முடியலை. நல்லது பவானி, நம்ம அட்மின்கள், மதர் அட்மின்கள் எல்லாருமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நல்லபடியாக கோஆர்டினேட் பண்ணுவாங்க. நல்லது. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். அன்னதான திருப்பணிகளை சந்திக்கலாம். நல்லதே நடக்கட்டும். சுவாமி சரணம். பாத நமஸ்காரம்.